அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகெங்கும் பரந்து வாழும் சகோதர சகோதரிகளுக்கு இன்றைய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றைய தினம் பல்வேறுபட்ட நாடுகளில் நோன்பு பெருநாள் அனுஷ்டிக்கப்பட்டாலும் இன்றைய தினத்திலும் இலங்கை, இந்தியா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளில் நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய புனிதமான நாளிலே உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி நிறைய வேண்டும். எங்கும் அன்பும் அகிம்சையும் சத்தியமும் சாந்தியும் சமாதானமும் இரக்க குணமும் ஈகை குணமும் தன்னை போல அனைவரையும் நேசிக்கக்கூடிய சகோதரத்துவமும் பல்கி பெருக வேண்டும். வன்முறை அகன்று அமைதியான அன்பான ஒரு நல்ல பக்தி மார்க்கமுள்ள ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை ஏற்கனவே நேற்றைய தினத்திலிருந்து பல நண்பர்கள் பல நாடுகளிலிருந்து எங்களுடைய கமெண்ட்ஸ் பதிவுகளிலும் வாட்ஸ்அப் சேனலில் ஊடாகவும் என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்திற்கும் வாழ்த்துக்களை அனுப்பியிருந்தீர்கள். உங்களுக்கு தனித்தனியாக ஈத் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்க முடியாமைக்கு வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாழ்த்தை அனைவரும் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் தெரிவித்ததாக எடுத்துக்கொள்வீர்கள் என நினைத்து கொண்டு மீண்டும் உங்களை வாழ்த்திக் கொண்டு இந்த நாளிலே இந்த சமுதாயம் மேலும் நல்ல நிலை அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த காணொளிக்கு செல்லலாம். இன்றைய காணொளிக்கு செல்வதற்கு முன்பு ஏற்கனவே நாங்கள் பேசியிருந்தோம், உலகம் முழுவதும் பல நாடுகளில் ஈத் பெருநாள் கொண்டாட்டம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தாலும் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களின் நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. நேற்றைய தினமே தெரிவித்திருந்தோம். இந்த ஈத் நோன்பு பெருநாள் ஒரு நாளில் கூட தன்னுடைய தாக்குதல்களை நிறுத்தாது இஸ்ரேல் தொடர்ச்சியாக கொடூர தாக்குதலை நேற்றைய தினத்திலும் சரி இன்றைய தினத்திலும் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த கணத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த இஸ்லாமியர்களின் புனித நாளான ஒரு நாளில் கூட அந்த நோன்பு பெருநாள் ஒரு தினத்தில் கூட இஸ்ரேலை போர் நிறுத்தம் செய்ய வைக்க முடியாத ஒரு முதுகெலும் பெற்ற சமூகமாகத்தான் இந்த அரபுலகம் இருக்கின்றார்கள். இவர்கள் இதை தவிர எதை இந்த பாலஸ்தீனர்களுக்கு பெற்றுக் கொடுப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நேற்றைய தினத்திலும் இன்றைய தினத்திலும் குறிப்பாக ஈத் பெருநாள் அனுஷ்டிக்கப்படும் இந்த நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இரண்டு குழந்தைகள், ஒன்பது பெண்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் ஒரு பெண்ணினுடைய புகைப்படம் வெளியாக இருந்தது. அவர் தன்னுடைய கையை அலங்காரம் செய்து இந்த நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்காக தயாராகி கொண்டிருந்த போது இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை அவருடைய ஒரு சகோதரர் ட்விட்டர் பதிவில் விட்டு வெளியிட்டிருந்தார். மிகவும் துயரமான ஒரு விடயம். அங்கே தொழுகைக்காக சென்றவர்கள், தொழுகை முடித்து வந்தவர்கள், நோன்பு பெருநாளுக்காக தயார் செய்து கொண்டிருந்தவர்கள் என பலர் இஸ்ரேல் தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான சம்பவம் தான் இன்றைய நாளிலும் பதிவாக இருக்கின்றது. அடுத்து ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஆபத்தான பகுதிகளில் மக்களுக்கு அவசர கால நிலையில் உதவுவதற்காக இருக்கக்கூடியவர்கள். இந்த போர் நிறுத்தம் செய்யப்பட்ட போது கூட பணைய கைதிகள் பரிமாற்றம் சர்வதேச ரெட் கிராஸ் செஞ்சிலுவை சங்கத்தினூடாகவே நடைபெற்றது. எனவே காசாவில் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் அங்கு பாலஸ்தீன மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருந்த ரெட் கிராஸ் தொழிலாளர்கள் பதினைந்து பேர் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. கடந்த வாரம் ராஃபாவில் மீட்பு பணியின் போது இஸ்ரேலிய படைகளால் அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்கள் காணாமல் சென் போய்விட்டார்கள். அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர்களை தொடர்பு கொள்வதற்கு கூட இஸ்ரேல் இராணுவம் அனுமதிக்கவில்லை என அந்த ரெட் கிராஸினுடைய பாலஸ்தீன ரெட் கிராஸினுடைய தலைவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர்கள் சடலங்களாகத்தான் தொடர்பு கொள்ள முடியாமல் போன பின்னர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கும் வழக்கம் போல உலக நாடுகளும் ஐநாவும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அதற்கு மேல் எதை செய்ய போகின்றார்கள், என்ன அழுத்தம் கொடுக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு மிக பெரும் கேள்வி. பதினைந்து அவசர பணியாளர்களும் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இது ஒரு அப்பட்டமான போர்க்குற்றம் என பாலஸ்தீன ரெட் கிராஸ் சொசைட்டி கண்டித்திருக்கின்றது. அல் ஜசீரா ஊடகமும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் கான் யூனிஸில் பெருமளவான மக்கள் தங்களுக்காக சேவை புரிவதற்காக உயிரை பணயம் வைத்து சேவை புரிந்த அந்த உன்னத பணியாளர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மிகப்பெரிய அளவில் திரண்டிருந்து அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதாகவும், அவர்களின் உடல்கள் ரெட் கிராஸினுடைய லோகோ கொண்ட வெள்ளை கவசங்களால் மூடப்பட்டிருந்ததாகவும், துயரத்தோடு மக்கள் தமக்கு உதவி செய்வதற்காக வந்து தங்களுடைய இடரில் காயமடைந்தவர்களை மீட்பதற்காக வந்து மீட்பு பணியில் கொல்லப்பட்ட அவர்களுக்கு தங்களுடைய ஆத்மார்த்தமான அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார்கள். எனவே குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், மருத்துவமனைகள், மருத்துவர்கள், அவசர மருத்துவ பணியாளர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், தற்போது ரெட் கிராஸ் உத்தியோகத்தர்கள், இஸ்ரேலினுடைய கொலை கரங்கள் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எந்த ஒரு காரணமுமின்றி அங்கே காசாவில் இருக்கும் அத்தனை பேரும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான களமுனை யதார்த்தமாக அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்து காசாவில் நிலைமை இவ்வாறு இருந்தால் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய துல்கரேமில் இஸ்ரேலின் தாக்குதல் தொடரும் வேளையில் மிகப்பெரிய அளவில் நேற்று ஈத் பெருநாளின் போதும் அங்கு கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள அகதி முகாம்களில் குறைந்தது ஒன்பது பாலஸ்தீன இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அங்கு பல பாலஸ்தீன வீடுகளுக்கு தீ வைத்து எரித்திருப்பதான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஒருபுறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கு கைது நடவடிக்கை, சுற்றி வளைப்புகள், தேடுதல்கள், புல்டோசர் மூலம் அகதி முகாம்களை அழிப்பது, தெருக்களை நாசப்படுத்துவது என்று ஈடுபட, மறுபுறத்தில் அங்கு சட்டவிரோதமாக பாலஸ்தீன நிலத்தில் குடியேறிய இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் அட்டூழியங்களும் அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்பினுடைய முழுமையான ஆதரவோடு இந்த அட்டூழியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குடியேற்றவாசிகள் மீதான தடையையும் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் விலக்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் அங்கு பத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களுடைய வீடுகள் மீது தீ வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தன. துல்கரேம் மற்றும் அகதி முகாமில் அறுபத்தி நான்காவது நாளையொட்டியுள்ள நூர் ஷம்ஸ் அகதி முகாம் தாக்குதல் நடவடிக்கை இஸ்ரேல் இராணுவத்தினரால் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், மேற்கு கிழக்கே ஒரு புறநகர் பகுதியில் உள்ள சோதனை சாவடியிலும் ஒரு எட்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய நேற்றைய தினத்தில் மட்டும் பதினான்கு இளைஞர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எந்தவித காரணமும் சொல்லப்படாமல் அவர்கள் எங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள், எங்கு தடுத்து வைக்கப்பட்டார்கள் என்பது தெரியாமல் அவர்களுடைய குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அடுத்து நெதன்யாகு ஷின்பெட்டினுடைய தலைவரை பதவி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஆனால் உச்ச நீதிமன்றம் அதை தடுத்திருந்தார்கள். அங்கு விசாரணை நடைபெற்றிருப்பதாகவும் ஷின்பெட் தலைவரை, உளவுத்துறையினுடைய தலைவரை ரோனர் என்று சொல்லக்கூடிய தலைவர் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தடையை மீறி நெதன்யாகு முன்னாள் கடற்படை தளபதியை ஷின்பெட் பாதுகாப்பு துறை தலைவராக நியமித்திருப்பதாக தற்போது செய்தி வெளியாக இருக்கின்றது. ஷின்பெட் உளவுத்துறையின் அடுத்த தலைவராக ஓய்வு பெற்ற வைஸ் அட்மிரல் எலி ஷர்விட்டை நியமிக்க நெதன்யாகு முடிவு செய்திருப்பதாக நெதன்யாகுவினுடைய அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இதற்கு முன்பிருந்த ரோனர் பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கு உச்ச நீதிமன்றம் அவருடைய மனுவை பரிசீலித்து வரும் சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறி தற்போது இந்த தீர்மானம், ஷின்பெட்டினுடைய தலைவர் புதிய தலைவரின் அறிவிப்பான தீர்மானம் நீதித்துறையினுடைய சுயாதீனத்தை கேள்விக்குட்படுத்தும் அல்லது நீதித்துறையை அரசியல் ரீதியாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கலாம் என ஸ்டேலியரினுடைய பல கட்சிகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல பொது சிவில் சமூக அமைப்புகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நெதன்யாகு தான் எந்த கண்டனத்தையும் கண்டுகொள்வதில்லை, எந்த போராட்டங்களையும் கண்டுகொள்வதில்லை, தன்னுடைய கொடூரமான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். எனவே ஷின்பெட் தலைவரும் உச்ச நீதிமன்றத்தின் உடைய தீர்ப்புக்கு மாறாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஒருபுறம் உச்ச நீதிமன்றம், மறுபுறத்தில் நெதன்யாகுவின் உடைய நடவடிக்கைகள், மறுபுறம் மக்கள் போராட்டம் என இஸ்ரேலும் ஒரு முக்கோண வலயத்தில் தற்போது சிக்கியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை வீரர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. அண்மைய சில நாட்களாக கவுதி படையின் ஷனா ஏடன் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது அமெரிக்கா கொடூரமான வான்வழி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று வரை அமெரிக்கா தாக்குதலை நடத்த ஆரம்பித்த பின்னர் அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதில் ஒரு சில கவுதி தலைவர்கள் உள்ளடங்கி இருந்தாலும் அதிகம் கொல்லப்பட்டவர்கள் ஏமனிலும் அப்பாவி ஏமன் குடிமக்கள். இந்த நிலையில் கவுதி கிளர்ச்சியாளர்கள் யுஎஸ்எஸ் கேரி எஸ் ட்ரூமன் விமானந்தாங்கி கப்பலின் இ டூ கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு விமானத்தை தாக்கி அழித்திருப்பதாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் யுஎஸ்எஸ் கேரி எஸ் ட்ரூமன் கப்பல் அங்கு செங்கடல் பிராந்தியத்தில் நிறுத்தப்பட்டாலும் கூட அதற்குரிய முழுமையான கட்டளை இந்த விமானம் இ டூ கட்டளை விமானம் கண்ட்ரோலிங் கம்யூனிகேஷன் டிவைஸ் போன்று செயற்படக்கூடிய, அதன் மூளை போன்று செயற்படக்கூடிய விமானத்தின் ஊடாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றோம் என கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த தாக்குதலுக்கு பின்னர் ட்ரூமன் அதன் கட்டளை திறனை இழந்திருப்பதாகவும் இது குறித்து பென்டகன் விசாரணை நடத்தி வருவதான செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்காவின் உடைய இராணுவமோ அல்லது கடற்படை பென்டகனோ இதை உறுதிப்படுத்தாவிட்டாலும் கூட அமெரிக்காவின் சுயாதீன ஊடகங்கள் இந்த இ டூ கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தொடர்பாடல் விமானம் தற்போது கப்பலின் தொடர்பை இழந்திருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த விமானம் பெரும்பாலும் கவுதி படைகளினால் அழிக்கப்பட்டிருப்பதற்கு, சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதற்கு மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக தற்போது வெளியாக இருக்கின்றது. அவ்வாறு இந்த அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ட்ரூமன் விமானந்தாங்கி கப்பலின் கட்டளை விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தால் அது செங்கடலில் கவுதி படைகளுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படும். ஏனெனில் அமெரிக்காவின் இத்தனை தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள், விமானந்தாங்கி கப்பலினூடான தாக்குதல்கள் என்பவற்றை கடந்து அவர்களுடைய கட்டளை விமானத்தை கவுதிகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கின்றது. இது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் சுயாதீன ஊடகங்கள் வெளியிடக்கூடிய பல செய்திகளை பார்க்கின்ற பொழுது இந்த விமானம் கவுதிகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம் என்பதுதான் பலருடைய கருத்தாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஈரான் அணு ஆயுத தடை ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்றால், ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடவில்லை என்றால் இதுவரை இல்லாத ஒரு விமான தாக்குதலை, குண்டு வீச்சை மிகப்பெரிய அளவில் நாங்கள் நடத்துவோம் என ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை ஈரானுக்கு விடுத்திருந்தார். அது மட்டுமல்ல, ஈரான் இதுவரை நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை சந்திக்கப் போகின்றது என ஒரு மிரட்டலையும் சேர்த்து ஈரானுக்கு விடுத்திருந்தார். அந்த மிரட்டலுக்கு தற்போது ஈரான் பதிலடி கொடுத்திருக்கின்றது.
ஈரான் கூறியிருக்கின்றார்கள், அமெரிக்காவினுடைய மிரட்டலுக்கும் அமெரிக்க இராணுவத்தினுடைய அச்சுறுத்தலுக்கும் ஈரான் அரசோ ஈரானிய இராணுவமோ ஒருபோதும் அடிபணிய போவதில்லை. அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல்களை நாங்கள் நேருக்கு நேர் எதிர்கொள்வதற்கு எங்களுடைய இராணுவமும் தயார் நிலையில்தான் இருக்கின்றது என கூறியது மட்டுமல்ல, தன்னுடைய நிலத்தடி தளங்களில் இருக்கக்கூடிய ஏவுகணை தளங்கள் அனைத்திலும் இருந்து அதிநவீனமாக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை ஈரான் உடனடியாக நிலைநிறுத்தி இருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தினால் அடுத்த கணம் ஈரானின் நிலத்தடி ஏவுகணை மிசைல் சிட்டிகளிலிருந்து ஏவுகணைகள் மத்திய கிழக்கில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை நோக்கி தாக்குதலை நடத்தும் வகையில் ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக ஈரானும் தற்போது அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் அமெரிக்கா தன்னுடைய விமானம் தாங்கி கப்பல், அதிநவீனமான அணுவாயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய விமானங்களை ஈரான் ஏமனை குறிவைத்து நிறுத்தியிருக்கும் சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை குறிவைத்து ஈரானினுடைய ஏவுகணைகளும் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம். இது ஒரு ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு முழு அளவிலான யுத்தமாக மாறிவிடுமா? இதனால் உலகளவில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, பொருளாதார சிக்கல், அழிவுகள், பல நாடுகளுடைய பொருளாதாரம் முற்றாக தரைமட்டமாகிவிடும். ஏனெனில் ஒரு ஈரான் அமெரிக்கா ஒரு இடையிலான ஒரு முழு அளவிலான போர் ஏற்பட்டால் இப்போதுள்ள நிலையில் உலகம் அதை சந்திப்பதை தாங்கக்கூடிய நிலையில் உலகின் பொருளாதாரம் கிடையாது, உலகினுடைய நிலையும் கிடையாது என்பது ஏற்கனவே பல யுத்தங்களால், உக்ரைன் யுத்தம், காசா யுத்தம், பல்வேறுபட்ட யுத்தங்களினால் உலகம் அல்லாடி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் தற்போது அமெரிக்கா ஈரானிடையே ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஈரான் கூறியிருக்கின்றார்கள், நீங்கள் அமெரிக்க படைகள் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது எந்த நாட்டிலிருந்து தாக்குதல் நடத்தினாலும், அது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தளத்திலிருந்து தாக்கினாலும், கத்தார் தளத்திலிருந்து தாக்கினாலும், துருக்கி தளத்திலிருந்து தாக்கினாலும், சவுதி அரேபியா தளத்திலிருந்து தாக்கினாலும், எந்த நாட்டிலிருந்து எங்கள் மீது தாக்குதல் நடந்தாலும் அந்த நாடுகளும் ஈரானின் இறையாண்மைக்கு எதிரான நாடுகளாக கணிக்கப்பட்டு அந்த நாடுகளில் இருக்கும் அத்தனை தளங்கள் மீதும் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம், ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்திருக்கின்றோம் என ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு ட்ரம்பினுடைய மிரட்டல்கள் மிகப்பெரிய கொதிநிலையை மத்திய கிழக்கிலும் ஈரானிலும் அமெரிக்காவுக்கும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இது எவ்வளவு தூரம் இந்த சிக்கல் விரிவடைய போகின்றதா அல்லது யாராவது இதில் மீடியேட்டராக பேச்சுவார்த்தையை ஏற்பாடு செய்து தீர்க்கப் போகின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நிலைமை அங்கு மிக மோசமான ஒரு பதற்ற நிலை ஈரான் சார்பிலும் அமெரிக்க சார்பிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த நேற்றைய தினம் ரஷ்யா கார்கிவ் பகுதி, உக்ரைனுடைய ஒடேசா துறைமுகம் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது மிக கடுமையான ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய நூற்றி பன்னிரண்டு ட்ரோன்கள் கொண்டு ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அதில் அறுபத்தி ஐந்து ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக உக்ரைன் அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் முப்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து வரையிலான ட்ரோன்கள் வீழ்ந்து வெடித்திருந்து மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. அங்கு நாற்பது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இராணுவ மருத்துவமனை, உக்ரைன் இராணுவத்தினருடைய ஒரு மருத்துவமனை முற்றாக அங்கு நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே நேரத்தில் ரஷ்யா தனது எல்லைப்பகுதியில் உக்ரைனின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக கூறியிருக்கின்றது. ரஷ்ய தாக்குதல் தீவிரமடைந்திருப்பதால் டொனால்ட் ட்ரம்ப் சற்று கோபமடைந்து தற்போது ரஷ்யாவுக்கு எதிராகவும் தன்னுடைய மிரட்டலை விடுவதைப் போல பேசியிருக்கின்றார் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். நேற்றைய தினம் அவர் இந்த தாக்குதல்கள் நடைபெற்ற பின்னர் தன்னுடைய விமானத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது அங்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கின்றார்கள், ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது, அவர்களுக்கு உள்ளே தெரியும் அங்கு என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பது. ட்ரம்ப் பெரிய அளவில் வார்த்தைகளை விட்டார். நான் சென்று விட்டேன், வென்று விட்டேன், போர் நின்று விட்டது, புடினும் சம்மதித்து விட்டார், ஜெலன்ஸ்கியும் சம்மதித்து விட்டார் என ட்ரம்பும் அவருடைய துணையாளர் ஜிடி வான்ஸு, பாதுகாப்புத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை மிகப்பெரிய அளவு அறிக்கைகள் பக்கம் பக்கமாக விட்டார்கள். ஆனால் இவர்கள் பேசிய பின்னர் தான் இரண்டு பக்கமும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். புடினும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார், உக்ரைனும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை சண்டை ஓரளவு சுமாராக சென்று கொண்டிருந்தது. ஆனால் அமெரிக்கா தலையிட்ட பின்னர் அங்கு மிகப்பெரிய சேதம் இரண்டு பக்கத்திலும் ஏற்படும் அளவுக்கு நிலைமை சென்று விட்டது. இந்த நிலையில் தான் அங்கு கேட்கின்றார்கள், இந்த பிரச்சனை எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது, போர் நிறுத்தத்தினுடைய நிலை என்ன என்பது குறித்து கேட்ட பொழுது அவர் ரஷ்ய அதிபர் புடின் மீது நான் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கின்றேன், அவர்கள் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள், எனவே உக்ரைனுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் எனக்கு ஒத்துழைக்காவிட்டால் நாங்கள் ரஷ்யா மீது மிகப்பெரிய வரி விதிப்பை எதிர்கொள்ள நேரிடும் என புடினுக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன். அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும், அல்லாது விட்டால் ரஷ்யா மீதும் மிகப்பெரிய அளவிலான தடைகளை விதிப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம் என தற்போது ரஷ்யாவுக்கு எதிராகவும் தன்னுடைய கோபத்தை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருக்கின்றார். ட்ரம்ப் இந்த வரியை விதிப்பதன் ஊடாக மட்டும் ரஷ்யாவை, ஈரானை, ஏனைய நாடுகளை, கனடாவை, மெக்சிகோவை கட்டுப்படுத்தி விடலாம் என கணக்கு போட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் ட்ரம்பின் கணக்குகளுக்கு அப்பால் தற்பொழுது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு வேர்ல்டு ஆர்டர், உலக ஒழுங்கமைப்பு உருவாகி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மிக நெருக்கமான நட்பு நாடுகளை அமெரிக்காவை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை செய்யக்கூடிய நாடுகள் அதற்கேற்ற வகை வேறு நாடுகளை தெரிவு செய்வதற்கு தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
இவையெல்லாம் அமெரிக்க பொருளாதாரத்தை இன்று அல்லாவிட்டாலும் நீண்ட காலப்போக்கில் மிகப்பெரிய ஆட்டம் காண செய்ய போகின்றது என்பதை பொருளாதார வல்லுநர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இது தொடர்பான விடயங்களை நாங்கள் அடுத்த ஒரு காணொளியில் விரிவாக பேசுவோம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களின் சந்துரு. வணக்கம்.